வணக்கம் மக்களே, நான் உங்களின் திஷாந்தினி. ரகசியம்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது சிதம்பர ரகசியம் தாங்க. இப்போ கூட யாராவது ஒருத்தங்க எதையாவது யாருக்கும் தெரியாம மூடி மூடி மறைச்சா அது என்ன அவ்வளோ பெரிய சிதம்பர ரகசியமா அப்படின்னு கேட்போம். உண்மையாவே சிதம்பர ரகசியம்னா என்ன, அது பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இப்படி பஞ்சபூதங்களால் ஆனதுதான் உலகம். இதுல நிலத்துக்கு காரணமாக நீரும், நீருக்கு காரணமாக நெருப்பும், நெருப்புக்கு காரணமாக காற்றும், காற்றுக்கு காரணமாக ஆகாயமும் இருக்கு. மனித உடலமைப்புல தாங்க சிதம்பர நடராஜர் கோவில் அமைஞ்சிருக்கு. நம்ம உடம்புல ஒன்பது ஓட்டைகள் இருக்கிற மாதிரி இங்கு ஒன்பது வாசல்கள் இருக்குங்க. நடராஜர் சன்னதி மனிதனோட இதயத்தை வெளிப்படுத்துற விதமாக அமைந்திருக்கு. உடம்புல இடப்பாகத்துல இதயம் இருக்கிறது மாதிரியே இங்கு கோயில் கருவறையின் இடப்பாகத்திலேயே நடராஜர் சிலை அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம நடராஜர் இருக்கின்ற கருவறைக்கு மேலே கிட்டத்தட்ட இருபத்தோராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் இருக்கின்றன. அறுபத்தையாயிரம் தங்க ஆணிகளால் பதிக்கப்பட்டிருக்குங்க. இந்த இருபத்தோராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் சராசரியாக மனிதன் ஒரு நாளைக்கு விடுகின்ற மூச்சோட அளவினை வந்து குறிக்குதுங்க. அதாவது ஒரு நிமிடத்துக்கு பதினைந்துனா பதினைந்து இன்டூ அறுபது இன்டூ இருபத்தி நாலு என கணக்கிடப்பட்டு இருபத்தோராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் பதிக்கப்பட்டிருக்குங்க. அறுபத்தையாயிரம் ஆணிகள் என்பது மனித உடம்புல இருக்கிற நாடிகளோட எண்ணிக்கை. அதெல்லாம் சரி, ஏன் மனித உடம்பு வடிவத்துல இந்த கோயில் கட்டப்பட்டது? இதற்கு பதில் ஆரம்பத்திலேயே பார்த்தோம். எல்லாத்தோட ஆதி காரணமே ஆகாயம். மனித உடம்புலையும் ஆகாயம் இருக்கு. இதுதான் அம்பரம் என சமஸ்கிருதத்துல சொல்றாங்க. இதை இதய ஆகாயம்னு சொல்லுவாங்க. அங்குதான் மூச்சா நடராஜர் நடனம் ஆடுறாரு. இததான் ஆனந்த தாண்டவம்னு சொல்றாங்க. அதுவே கோபம் வரும்போது மூச்சினை கவனிங்க, வேகமா வெளியே போகும். அப்போ அது ருத்ர தாண்டவமாம். ஆக அண்டத்துல உள்ளதுதான் பிண்டத்திலையும் இருக்கும். இத சொல்லாம சொல்றதுதான் நடராஜர் சிலை. அது மட்டும் இல்லாம பிரபஞ்சத்தோட வடிவமா நடராஜர் சிலை இருக்குங்க. அவரோட வலது கையில இருந்து இடது கால் வரைக்கும் இருக்கிற அமைப்பு மில்கி வே என்று சொல்கின்ற பால் மண்டலத்தை ஒத்தி இருக்கு. நடராஜரோட இதயம் அமைந்திருக்கிற இடத்துல நம்ம வாழ்கின்ற சூரிய குடும்பமான சோலார் சிஸ்டம் அமைஞ்சிருக்கு. அவரோட இடுப்பை சுற்றி எப்பவும் ஓடிட்டு இருக்கின்ற பாம்பு நிக்காம ஓடுற காலத்தை குறிக்குது. எல்லாத்துக்கும் மேல அவர் சுற்றி இருக்கிற வட்டம் பிரபஞ்சம் மாதிரியே கச்சிதமாக அமைந்திருக்கிறது. அதனாலதான் சுவிட்சர்லாந்தின் ஐரோப்பிய அணு ஆராய்ச்சி மையத்துல பிரபஞ்சத்தின் குறியீடாக நடராஜர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. நடராஜருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்கிற மாதிரியே தங்கத்தினால் ஆன வில்வ இலைகளை செஞ்சு அதை வெறும் ஆகாயத்துக்கு அணிவித்து மூலவருக்கு பக்கத்துல வச்சிருக்காங்க.
மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும்போது அதை அந்த ஆகாயத்துக்கு காண்பிக்கிறாங்க. ஆறுகால பூஜைகளின் போது மட்டுமே இந்த தங்க வில்வத்தினால் ஆராதிக்கப்படும் ஆகாயத்தை நாம பார்க்க முடியும். ஒட்டுமொத்தத்துல சிதம்பர நடராஜர் கோயில் என்பது சிவஸ்தலம் மட்டுமல்லாம அது பழங்கால விண்வெளி ஆராய்ச்சி கூடமா உலகத்தோட தோற்றத்தை சொல்லி உலகத்துக்கும் தனிப்பட்ட மனித உடலுக்கும் உள்ள ஒற்றுமையை விளக்கி அறிவியலோட எல்லை ஆன்மீகம் என இன்னும் பல கோடி வருடங்களுக்கு பல பேரோட புருவத்தை உயர்த்த காரணமாய் இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.